வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பிறர் குற்றத்தை பெரிதுபடுத்தாமையும் பொறுத்தலும் மறத்தலும் அமைதிக்கு வழிகளாகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: பிறருக்கு பின்னும் துன்பம் இழைக்காமல் பெருநோக்கில் தான் வாழ்தல் ஒழுக்கமாகும். பிறருக்கும் நல்வாழ்வளித்து தானும் வாழும் பெற்றையே அறமாகும் நோன்பாகும். பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து இயங்கும் பேரியக்க நிலை உணர்தல் ஞானமாகும். பிறர் துன்பம் துடைத்திற்கை தன் வாழ்நாளை பேரறிவோடு அர்ப்பணித்தல் தொண்டு ஆகும் என்று ஒரு பாடலும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடலில், ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பமரா இறையமைப்பு ஏற்பு வினை ஈர்ப்புகளின் பதிவாகும். எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்பு கொள்வோம். வினைப்போக்கு மருந்து ஈதே என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும். ஏற்பு பிறர் தூற்றுதலுக்கு மனமுயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய வினைக்கு ஏற்றாற்போல, நம்முடைய வினை பதிவுக்கு ஏற்றாற்போல நம் உடல், சுற்றம், குடும்பம், ஊர், உலகு என்ற இந்த ஐவகையிலிருந்து நமக்கு வரக்கூடிய இன்பதுன்ப வெறுப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு அத்தனையும் நம்முடைய ஜெனட்டிக்ல பதிந்துள்ள அந்த பதிவுகளின் அடிப்படையில் நமக்கு வரக்கூடிய அனைத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இதுதான் இறை உண்மை. நம்முடைய ஜெனட்டிக்ல எந்த மாதிரி ஒரு பதிவு இருக்குதோ அந்த பதிவுக்கு ஏற்றாற் போல நம்மிடமிருந்தும் அதே போல குடும்பம், சுற்றம், ஊர், உலகத்திலிருந்து வரக்கூடிய துன்பங்களை இந்த நுட்பத்தை தெரிந்து இந்த அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு நாம வாழ்த்து காப்பு மூலமா வாழும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா கலந்த பதிவுகளையும் நாம நீக்கி கொண்டு வாழும் காலத்துல அந்த இறைநிலையாக மாறி அந்த சுத்த வெளியாக வெளியோடு ஒன்றாக கலந்து கரைந்து உறைந்து நாம அந்த தெய்வீக தன்மையோடு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் ஒவ்வொரு மகான்களும் விரும்பி ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை. நாம உணர்ச்சி நிலையில நாம வாழும்போது நம்முடைய பதிவுகள் அதிகமாகும். அந்த பதிவுகள் மூலமாக மேலும் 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 இந்த ஐவகையில நம்முடைய துன்பங்கள் அதிகப்படுத்தி கொண்டே போகக்கூடிய ஒரு நிலை வாழ்க்கை இன்றைக்கு உலகம் முழுவதும் மக்களிடையே இருக்கு. அதை மாற்றி அமைப்பதற்காக தான் சுவாமிஜி நமக்கு இந்த மனவளக்கலைய வேதாத்திரியத்தை உலக சமுதாய சேவா சங்கத்தை கொடுத்திருக்கிறாங்க.
சுவாமி வாழ்த்து ஆர்டர்ல இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்கள் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம் என்று சொல்லி சொல்றாங்க. அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்முடைய ஜெனட்டிக்ல உள்ள பதிவுக்கு ஏற்றாற் போல ஒரு அன்பர் நமக்கு துன்பம் கொடுத்து நம்முடைய பதிவை நீக்க வந்திருக்கிறாங்க. இந்த பதிவை நீக்க வந்த அந்த மகானை நாம அவர்களுக்கு எந்த சிரமமும் வந்துடக்கூடாது என்ற அளவுல நாம காப்பு வாழ்த்து அவர்களுக்கு கொடுத்து கொண்டே நம்ம வாழ பழகி கொண்டா இதுதான் இறைத்தன்மை, இதுதான் இறையொத்த தன்மையான அன்பும் கருணையும். கிருஷ்ண பரமாத்மா அவங்க அத்தை குழந்தை பெத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தை தான் சிசுபாலன். அந்த குழந்தை அவலட்சணமா பிறக்குது. அவங்க சிவபக்தை, தெய்வத்தை அவ்வளவு உருகி வழிபடுவாங்க. அந்த தெய்வத்தை வழிபடும் போது அந்த அசரீரி சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, இந்த குழந்தை யார் தூக்குறாங்களோ அழகிய உருவம் வரும், அந்த நபரால தான் உன்னுடைய குழந்தைக்கு மரணம் என்று சொல்லி அசரீரி மறைஞ்சிருது. அந்த குழந்தை அவலட்சணமா பிறந்திருக்கு. எல்லாருக்கிட்டையும் பிடிவாதமா தூக்க சொல்லி சொல்றாங்க வரவங்ககிட்ட அவ்வளோ பேர்த்துக்கிட்டையுமே. கிருஷ்ண பரமாத்மா வர்றாரு. கிருஷ்ணன் வரும்போது கொடுக்கும்போது தூக்க மறுக்கிறான். இல்லை நீ தூக்கிதான் ஒன்றும் புடின்னு சொல்லும்போது அழகிய உருவம் வருது சிசுபாலனுக்கு. அப்போ கதறி அழறாங்க, கிருஷ்ணா நீயா என்னுடைய மகனை கொல்ல போற என்று. அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, நான் உன் பையன் செய்யற 100 குற்றங்களை, அரசர்களுக்குன்னு மரண தண்டனை விதிக்கக்கூடிய குற்றம் உன் மகன் 100 குற்றம் செய்கிற வரையில நான் மன்னிக்கிறேன். 101வது குற்றம் அவன் செய்யும்போது நான் அமைதியாக தான் இருப்பேன். என்னுடைய சுதர்சன சக்கரம் அவனை கொன்னுடும் என்று சொல்லும்போது அவங்க ஆறுதல் அடைகிறாங்க ஓரளவுக்கு. இந்திரபிரஸ்தம் அந்த சபையில இன்னும் எவ்வளோ குத்தம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு பாசிமணி மாலை மாதிரி போட்டு அவன் வச்சிருக்கிறான். அப்போ நிறைய குற்றங்கள் இருக்கு, என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தைரியத்தில் துரியோதனோட சேர்ந்து ஒரு பெரிய அதர்மத்தை விளைவிக்கிறாங்க. கிருஷ்ண பரமாத்மா பொறுமையாகவே பொறுமை காக்குறாங்க. அப்போது சபையில இருந்த பாண்டவர்கள்ல இருந்து மற்ற எல்லாரும் அவன் மேலே கோவப்படுறாங்க, சிசுபாலன் மேலே. அந்த 100 குற்றம் முடியுது. அப்போ சுதர்சன் சக்கரம் அவனுடைய தலையை கொய்யுது. நான் இதை ஏன் இங்கே உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டேன், ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, கிருஷ்ண பரமாத்மாவினுடைய தேர்தலில் அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மா தேரோட்டியாக இருக்கிறாங்க. அப்போ பஞ்சபாண்டவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. நாம இறைநிலையோடு தூய்மை செய்து கொண்டு இரண்டர கலந்து வாழும்போது இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு எல்லாமே சமமாக நோக்கக்கூடிய அந்த ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். அதுதான் தெய்வீக நிலை என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் இதை புரிந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.